Win the toss, bat first, win the match. அதுதான் நடி நடந்தது. இவங்க எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டாங்க. டாஸை கரெக்டாக வின் பண்ணிட்டாங்க, கரெக்டாக பேட்டிங் பண்ணிட்டாங்க, நல்லாவும் பேட்டிங் பண்ணிட்டாங்க. எந்த டீமும் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டை சேஸ் பண்ணச்சே ஜெயிக்கிறதுங்கிறது சான்சஸ் ரொம்ப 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 கம்மி. ஸோ நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸில் தான் இங்கே கேமே செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிச்சே இருந்தது. அதுபடி தான் நடந்தது.
South Africa எங்க தவறு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
நேற்று பண்ண மிஸ்டேக்கு ரெண்டாவது ஸ்பின்னர் இல்லவே இல்லை டீமில். டீம் பேலன்ஸே இல்லை நேத்தி. ஸ்பெஷலிஸ்ட் ஃபாஸ்ட் பவுலர் லைக் ரொபாடாவே நேத்தி எழுபது ரன் கொடுத்தாரு. Difference between the two teams is spinners.
இது மாதிரி க்ரூஷியலா நாக் அவுட் ஸ்டேஜ்னு வரும்போது அவங்களால ஏன் பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல?
ஆப்பர்ச்சுனிட்டி பேட்டிங் கிடைக்காம போலிங் போடச்சே ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் நல்லா ஷார்ப்பாக போடணும். ரெண்டு விக்கெட் எடுத்தால் தான் பவர் பிளேல ஓரளவுக்கு ஸ்கோர் முந்நூறு முந்நூற்றி இருபதுல கண்டெயின் பண்ண முடியும். Score went past three hundred and thirty, three hundred and forty, அப்புறம் த்ரீ சிக்ஸ்டி வந்த உடனே ஒன் சைடட் மாதிரி ஆயிடுது. பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்தால் தான் உண்மை. ரச்சீந்திரா வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். ஆரம்பத்துலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா ஆடினாரு. வில்லியம்ஸ் வந்த உடனே இன்னும் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுது. ஃபர்ஸ்ட் பதினஞ்சு பதினாறு ஓவர்ல இந்த கேம் நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நல்லா கூட்டிட்டு காமிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா விதமான கிரிக்கெட்டர்ஸ் இருக்காங்க. ஃபாஸ்ட் போலிங் பிச்சில் ஃபாஸ்ட் போலர்ஸ் நல்லா போடுறதுக்கு இருக்காங்க. டேர்னிங் விக்கெட்ல ஸ்பின் போலர்ஸ் போடுறதுக்கு இருக்காங்க. நல்லா அடிச்சு ஆடுறதுக்கு ஆள் இருக்காங்க.
இந்த செமிஃபைனலை பொறுத்த வரைக்கும் Santner கேப்டன்சிக்கும் பவுமா கேப்டன்சிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட செகண்ட் Semi-Final முடிஞ்சிருக்கு. இதில் வந்து New Zealand வந்து எதிர்பார்க்காத விதமாக ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறையா பேனலிஸ்டில் நிறையா கிரிக்கெட் கமெண்ட்ரி அதிலெல்லாம் எல்லாரும் சொல்லும்போது South Africa வுக்கு தான் எட்ஜ் இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனால் அதை அப்படியே உடச்சி New Zealand வந்து ஃபைனல்ஸில் காலடி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், நேத்திக்கு லாஸ்ட் இன்டர்வியூவில் நீங்கள் சொன்னீங்க New Zealand தான் வருவாங்கன்னு சொன்னீங்க. பட் நம்ம இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்னால் பண்ண டிபேட்டில் வந்து நீங்கள் South Africa தான் ஃபைனல் வரும்னு நீங்கள் சொன்னீங்க. த்ரீ சிக்ஸ்டி டூ ரன்ஸ் அவங்க கன்சிடர் பண்ணதே முதல்ல தவறு தான்.
Win the toss, bat first, win the match. அதுதான் நடி நடந்தது. இவங்க எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டாங்க. டாஸை கரெக்டாக வின் பண்ணிட்டாங்க, கரெக்டாக பேட்டிங் பண்ணிட்டாங்க, நல்லாவும் பேட்டிங் பண்ணிட்டாங்க. எந்த டீமும் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டை சேஸ் பண்ணச்சே ஜெயிக்கிறதுங்கிறது சான்சஸ் ரொம்ப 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 கம்மி. ஸோ நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸில் தான் இங்கே கேமே செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிச்சே இருந்தது. அதுபடி தான் நடந்தது. இதில் நான் ஆனால் நான் எதிர்பார்த்தேன் இவ்வளோ ஈஸியாக South Africa ஜெ இது New Zealand ஜெயிக்கும்னு எதிர்பார்க்கலே தவிர, கரண்ட் ஃபார்ம், கரண்ட் New Zealand உடைய டீம் செலெக்ஷன், அவங்களுடைய காம்பினேஷன் எல்லாத்தையும் பார்க்கச்சே New Zealand தான் வரும், New Zealand தான் இந்தியாவுக்கு ட்ரபிள் பண்ணுற டீமுன்னு நான் எதிர்பார்த்தேன். அதுதான் வரப்போகிறது. ஃபைனல் ரொம்ப நல்லா இருக்க போகிறது.
South Africa வும் New Zealand க்கு சலைச்ச டீம் கிடையாது. அவங்களும் நல்லா ஃபார்மில் இருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா டபிள்யூடிசி ஃபைனல் போயிருக்காங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்போட ஃபைனலிஸ்டாகவும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் இயர்ஸில் அவங்க பண்ண அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய லெவலில் தான் இருக்குது. பட் ஆனால் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் வரும்போது அதை அடிக்கடி இதே மாதிரியே அவங்க ட்ரபிள் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
ட்ரபிள் பண்ணுறதுக்காரம் கிரிட்டிக்கலாக மிஸ்டேக் பண்ணுறாங்க. நேற்று பண்ண மிஸ்டேக்கு ரெண்டாவது ஸ்பின்னர் இல்லவே இல்லை டீமில், டீம் பேலன்ஸே இல்லை நேத்தி. இவங்க வந்து பேட்டிங் கோசரம் ஸ்பின்னரை எடுக்காம, ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பின்னர் அவங்களுக்கு பேட்டிங் கிடையாது அவருக்கு.
பார்ட் டைம் ஸ்பின்னராக Markram யூஸ் பண்ணுறாங்க, மகாராஜ் இருக்காரு,
Markram வந்தெல்லாம் இந்த மாதிரி பிளாசிட் விக்கெட்லாம் இம்ப்ரெஸ் பண்ணவும் முடியாது. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, fast fast bowler who can bat அப்படிங்கிற மாதிரி மட்லரை கொண்டு வந்தாங்க. அவரால் நேற்று ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸ்பெஷலிஸ்ட் ஃபாஸ்ட் பவுலர் லைக் ரொபாடாவே நேற்று எழுபது ரன் கொடுத்தாரு.
ரபாடா மட்டும் இல்லை, லுங்கி கிரி கொடுத்துருக்காரு, மார்க்கோ யான்சன் கொடுத்துருக்காரு.
அதான் எல்லாருமே அதான் difference between the two teams is spinners. இந்த New Zealand ல போட்ட ரெண்டு ஸ்பின்னரும் நல்லா போட்டாங்க, விக்கெட்டும் எடுத்து கொடுத்தாங்க, ரன்னை கண்டெயின் பண்ணி போட்டாங்க இவர் இவர்
ரெண்டு ஸ்பின்னர் இல்லை சார், நாலு ஸ்பின்னர் போட்டாங்க சார்.
இல்லை இல்லை மெயின் ஸ்பின்னர் சொல்றேன். Batsman who can bowl spin அது வேற விஷயம், பிலிப்ஸ். ஆனால் அவரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு.
ரெண்டு விக்கெட் எடுத்தாரு அவரு.
அந்த Rachin Ravindra விக்கெட் எடுத்து கொடுத்தாரு.
Rachin Ravindra Markram விக்கெட்டை எடுத்தாரு.
பட் ரெண்டு மெயின் ஸ்பின்னர்ஸ் நேத்தி அந்த பிச்சில் ரன்னையும் ரொம்ப கொடுக்காம விக்கெட்டு நல்ல குரூஷியல் விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. அதுதான் மெயின் டிஃபரன்ஸ். இவங்க டீம் செலெக்ஷன்ல தப்பு பண்ணிட்டாங்க. அது தவிர வந்து இதே மாதிரி பிச்சு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பேட்டிங் கிடைக்காம போலிங் போடச்சே ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் நல்லா ஷார்ப்பாக போடணும். எப்படியோ எனர்ஜியை கொண்டு வந்து ஒரு அக்ரெசிவாக போட்டு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தால் தான் பவர் பிளேல ஓரளவுக்கு ஸ்கோரை முந்நூறு முந்நூற்றி இருபதுல கண்டெயின் பண்ண முடியும். Once the score went past three hundred and thirty three hundred and forty அப்புறம் த்ரீ சிக்ஸ்டி வந்த உடனே ஒன் சைடட் மாதிரி எடுத்து பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்தது. அதான் உண்மை.
Rachin Ravindra ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெபியூ மேட்ச்லேயே ஒரு செஞ்சுரி கொடுத்தாரு. அது மாதிரி வேர்ல்ட் கப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயும் டெபியூ மேட்ச்லேயே ஒரு செஞ்சுரி.
ஆமாம்,
அதை தொடர்ந்து இப்போ ஒரு ரெண்டாவது செஞ்சுரியும் பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ கன்சிஸ்டன்ஸாக இருக்குது, அந்த டீமுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது,
வெரி வெரி குட் பர்ஃபார்மன்ஸ். அவர் வந்து பேட்டிங்கில் வந்து ஃபுல்லி ஃபோக்கஸ்டு, ரொம்ப அட்டாக்கிங் ஆட மாட்டார், ரொம்ப இதுவும் டிஃபென்சிவ் ஆட மாட்டார்.
டிஃபென்சிவாகவும்.
ரன்னு வர்றது தெரியாமல் அடிச்சுட்டே இருப்பார். லூஸ் பால் வந்தால் டெஃபினட்டாக அடிச்சிடுறாரு பவுண்டரி. அதே மாதிரி டைப் ஆஃப் பேட்ஸ்மேனாக இருக்காரு. அது தவிர நல்ல ஃபீல்டர், போலிங் வேற நல்லா போடுறாரு. ஒரு அஞ்சு ஓவர் போடலாம் அவரால், அவரை நம்பி அஞ்சு ஓவர் இருக்க கொடுக்கலாம் கேப்டன். அதில் ஒரு விக்கெட் கூட எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்காரு. ரன்னு கூட ரொம்ப கொடுக்கறது கிடையாது. மிஞ்சி போனால் ஆறு ரன் பர் ஓவர் கொடுப்பார். அஞ்சு ஓவரில் முப்பது ரன், ஆறு ஓவரில் முப்பத்தாறு ரன் அப்படி கொடுப்பாரு. நல்ல ஸ்பின்னிங் விக்கெட்டாக இருந்தால் அவரால் பத்து ஓவர் கூட போட முடியும். அதே மாதிரி ஒரு வர்சடைல் வேல்யூபிள் கிரிக்கெட்டர் இருக்கிறது New Zealand க்கு பெரிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அது.
Kane Williamson India கூட தான் ஃபார்முக்கு வந்தார். அதுக்கு முதல்ல ரெண்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அவுட்ல இருந்தார். அந்த ட்ரை சீரியஸ்ல நல்லா ஃபார்ம்ல இருந்தார். அந்த ஃபார்மை இப்போ கொண்டு வந்திருக்காரு South Africa க்கு அகேன்ஸ்டா. ஆல்ரெடி ட்ரை சீரியஸ்ல செஞ்சுரி அடிச்சார். இங்கேயும் ஒரு செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரோட combination Rachin and Kane Williamson.
Super. Williamson மாதிரி ஒரு டாப் கிரிக்கெட்டர்ஸ் ஓரளவுக்கு ஃபார்ம் சரியா இல்லாமல் இருந்தால் கூட இந்த இந்த பிச்சு வந்து சாதாரண பிச்சு வந்து பந்து ரொம்ப ஸ்விங் ஆகாது, ரொம்ப பவுன்ஸ் ஆகாது, ஷார்ப் டேர்ன் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சா இறங்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்ல அசஸ் பண்ணிட்டாங்கன்னா உடனே அவங்க வந்து they set நல்லா செட் ஆகிக்கிறாங்க, நல்லா ஃபார்ம் ஆகிப்பாங்க. அந்த பிச்சை நல்லா யூஸ் பண்ணி பெரிய செஞ்சுரி அடிச்சு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணிப்பாங்க. அதுதான் அவர் பண்ணாரு. நீங்க கோலி இருந்தாலும் அப்படிதான். கோலியெல்லாம் வந்து இது மாதிரி பேட்டிங் ஃபார் பிச்சு கொடுத்தாங்கன்னா உடனே அவங்க வந்து யூஸ் கேபிட்டலைஸ் பண்ணிடுவாங்க. அது மாதிரி தான் பண்ணாரு. நம்ம வந்து ரவீந்திர ரச்சீந்திரா வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். அவர் ஆரம்பத்துலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா ஆடினாரு. வில்லியம்ஸ் வந்த உடனே இன்னும் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு சப்ளிமெண்ட் பண்ணிட்டு பிரமாதம் ஆடினாங்க. அப்போவே New Zealand வந்து ஃபர்ஸ்ட் பதினஞ்சு பதினாறு ஓவர்லேயே கேமை வந்து இந்த கேம் நம்மள் தான் அப்படிங்கிற மாதிரி நல்லா கோடிட்டு காமிச்சிட்டாங்க.
And Daryl Mitchell and Glenn Phillips அவங்களும் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி நைன் ஃபார்ட்டி நைன் அப்படிங்கிற ரன்னை பதிவு பண்ணாங்க. டீமா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு குரூஷியலா இருந்தது, அதாவது செமிஃபைனல்ல?
அதனால தான் இதே மாதிரி டீம் இப்படி இருக்கிறனால தான் நான் சொன்னேன் அவங்களுக்கு தான் சான்சஸ் அதிகம் அப்படின்னு ஃபைனல் வரதுக்கு. அவங்களுக்கு வந்து எல்லா விதமான கிரிக்கெட்டர்ஸ் இருக்காங்க. ஃபாஸ்ட் போலிங் பிச்சில் ஃபாஸ்ட் போலர்ஸ் நல்லா போடுறதுக்கு இருக்காங்க. ஸ்பின் டேர்னிங் விக்கெட்ல ஸ்பின் போலர்ஸ் போடுறதுக்கு இருக்காங்க. நல்லா அடிச்சு ஆடுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸ்டே பண்ணி இது மாதிரி Williamson மாதிரி ரச்சிந்திரா மாதிரி ஸ்டே பண்ணி டீம் அப்படியே கொண்டு ஒரு எண்டில் கவலை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கும் ஆள் இருக்காங்க. எல்லா விதமான கிரிக்கெட்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த லேத்தம் அவரெல்லாம் வந்து அவரும் சாலிட் பேட்ஸ்மேன். ஒரு ஒரு வாட்டி ஒரு செட்டில் ஆயிட்டாருன்னா அவர் வந்து ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆடுறாரு. அவரும் செஞ்சுரி அடிச்சிட்டாரு இந்த டோர்னமெண்ட்ல. அவங்களுக்கு வந்து இப்போ ஃபுல் பேட்டிங் ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க. ஒன்லி ப்ராப்ளம் is Dubai விக்கெட்ல அவங்க எப்படி ஆட போறாங்கங்கிறது ஒரே ஒரு சந்தேகம் தான். ஏன்னா ஒரு வாட்டி ஆடிட்டாங்க, சரியா வரல அவங்களுக்கு. அவங்களால பேட்டிங் வந்து அவ்வளோ இங்கே இதில் பர்ஃபார்ம் பண்ற மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியல. அதே துபாய் விக்கெட்ல இந்தியா இன்னும் ரொம்ப நல்லா ஆடுறாங்க. இந்தியன் ரெக்கார்ட் சொன்ன நேற்று தான் நம்ம சொன்னோமே, பத்து மேட்ச் ஆடி ஒன்பது மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க லாஸ்ட் டூ இயர்ஸ்ல. ரெண்டு மூணு த்ரீ டூ த்ரீ இயர்ஸ்ல ஒரே ஒரு மேட்ச் டை தான் இருக்கு. அதுவும் அன்டிஃபீட்டட் டீம்னு சொன்னோம். அதனால தான் இந்தியாவுக்கு ஒரு சான்சஸ் பெட்டராக இருக்கே தவிர இப்போ வந்து ஃபைனல் வந்து ரொம்ப க்ளோஸ் மேட்சாக இருக்க போகிறது. அண்டு இந்தியாவுக்கு நல்ல சரியான போட்டியாக தான் இருக்க போகிறாங்க New Zealand.
நம்ம அந்த இந்தியா New Zealand ஓட ஃபைனல் அந்த டீம் காம்பினேஷன் எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம அடுத்த இன்டர்வியூவில் பேசலாம். இந்த செமிஃபைனலை பொறுத்த வரைக்கும் Santner கேப்டன்சிக்கும் பவுமா கேப்டன்சிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
Bavuma captaincy very average. அவர் வந்து ரொம்ப அப்படியே பிரெய்னி மூவ்ஸ், ஒரு டாக்டிக்கல் மூவ்ஸ் எல்லாம் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. எப்பவுமே South Africa ல வந்து ஒன்று ரெண்டு கேப்டன் ஹன்சி குரோனியன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் நல்லா டாக்டிக்கலாக பிரில்லியண்டா இருந்தார். ஸ்மித்து கொஞ்சம் பேட்டிங்கும் நல்லா ஆடுவார், நல்ல கேப்டன்ஷிப் பண்ணுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு கேப்டனே நல்ல கேப்டனே அமையல. டெஸ்ட் கிரிக்கெட்லேயும் அமையல, ஒயிட் பால் கிரிக்கெட்லேயும் அமையல அவங்களுக்கு. அவர் வந்து is steady ஒரு நார்மல் கேப்டன், அவ்வளோதான். பெரிய பெரிய அப்படியே போராடி திங்க் பண்ணி ஏதாவது ஒரு அவுட் ஆஃப் the இதில் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரிலாம் ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல, யோசிக்கிற கேப்டன் இல்லை.
அவுட் ஆஃப் the பாக்ஸ்ல யோசிக்கிற கேப்டன் கிடையாது அவரு.
Santner மேட்சுக்கு மேட்ச் இம்ப்ரூவ் பண்ணுறாரு. அவருக்கு வந்து நல்ல பேக்கிங் இருக்கு. ப்ராப்ளி New Zealand டீம்ல எப்பவும் முடியும் அந்த அந்த டீம் யூனிட்டி இருக்கே அவங்களது. New Zealand தான் எப்பவுமே அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். Williamson எவ்வளோ மேட்ச் கேப்டனாக இருந்தவர் அப்படியே சாலிடாக சப்போர்ட் பண்ணுறாரு. பாருங்க, கடைசியில் ஒரு கடைசி Miller ஓவரில் செஞ்சுரி அடிக்கணும் அவர் இல்லையா, கடைசி ஓவரில் அடிக்கச்சா கூட கடைசியாக பவுண்டரி லைனில் போய் பந்தை நிறுத்துறாரு அவர். முப்பத்தேழு வயசு கேப்டன் அண்டு பழைய captain and senior most player, அந்த அளவுக்கு ஸ்பிரிட்டராக இருக்காரு. அவர் டீமுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அவர்கிட்டேருந்து சாண்ட்னருக்கு நிறைய வேல்யூபிள் இன்புட்ஸ்லாம் கிடைக்கிறதுனால மேட்சுக்கு மேட்ச் இம்ப்ரூவ் பண்ணுறாரு. Santner is becoming a great captain, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
இப்போ இந்த செமிஃபைனல்ல South Africa எப்போதுமே சோக்கர் அப்படிங்கிற ஒரு டேக்கோட தான் இருக்காங்க. இந்த மாதிரி குரூஷியல் மேட்ச்ல இதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா விளையாடிட்டு இருந்த ஒரு டீம் இது மாதிரி குரூஷியலா நாக் அவுட் ஸ்டேஜ்னு வரும்போது அவங்களால ஏன் பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல?
இதை சோக்குன்னு சொல்ல முடியாது. நேத்தியோட லாஸ் வந்து சோக்குன்னு சொல்ல முடியாது. டேக் ஆஃபே ஆகல, அதான் உண்மை. டாஸ் லூஸ் பண்ண உடனே பேட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்போனண்ட்டுக்கு போன உடனே அவங்களுடைய டீம் ஸ்பிரிட்டு, டீமுடைய ஃபோக்கஸ் எல்லாமே எனக்கு என்னமோ கீழே விழுந்த மாதிரி போயிடுது.
ஏன்னா அவங்களும் பேட்டிங் லைனப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வச்சிருக்காங்க. Ryan Rickelton, Bavuma, Miller, Klaasen இந்த மாதிரி ஸ்ட்ராங் லைன் பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க.
இல்லை, இதெல்லாம் all said and all said and done is fine. But முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு இம்போசிங் ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணி ஆரம்பிக்கச்சே எந்த டீமுக்கும் ஒரு தடமாற்றம் வரும். அடிச்சு ஆடுறதா, ஃபர்ஸ்ட் பால்லேருந்து அடிச்சு ஆடுறதா, இல்லைன்னா பவர் பிளேல ஸ்டெடியா ஆயிட்டு இப்போ நோலாஸ்ல இருந்து அப்புறம் அடிக்கிறதா என்னன்னு தெரியாது. அது கன்ஃபியூஷன் ஆயிடும். அந்த கன்ஃபியூஷன்ல வந்து மொமெண்டம் போயிடுத்துன்னா அவ்வளோதான் போயிடுது. So it's very difficult to plan. My sympathy is for South Africa, for the particularly for their losing the toss.
South Africa எங்க தவறு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் சொன்னேன், போலிங் காம்பினேஷனே தப்பு பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஸ்பின்னர், ரெண்டாவது மெயின் ஸ்பின்னர் இருந்திருக்கணும். ரெண்டாவது மெயின் ஸ்பின்னர் இல்லாத இந்த பிச்சில் மொட்டை மொக்க பிச்சில் இறங்கியிருக்கவே கூடாது.
அதாவது ஷம்ஷியை எடுத்திருக்கலாம்,
ஆமாம், சம்சயம் எடுத்திருக்கணும். அதனால பெரிய தப்பு. செகண்ட் வந்து அவங்களுக்கு இந்த ரிக்கில் ரிங்கிள்டன் ரிக்கில்டன் வந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு.
Ryan Rickelton.
Ryan Rickelton ரொம்ப நல்லா ஆடிட்டு இருக்காரு. அவருடைய பேட்டிங், அவருடைய விக்கெட் வந்து ரொம்ப முக்கியமான விக்கெட். அதை வந்து எப்படியான அவர் லூஸ் பண்ணாம கொஞ்சம் ஒரு ரெண்டு ஓவர் ஸ்லோவா ஆடிந்தா கூட அவர் இருந்திருந்தாலும் பின்னாடி இன்னும் அடிச்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
இல்லை, அவர் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாரு Ryan Rickelton. மேட் ஹென்ரி அந்த பாலை போட வச்சு அதுக்கேற்ற ஃபீல்ட் செட்டப் பண்ணி Santner வந்து பிளான் பண்ணி அவரோட விக்கெட் எடுத்தார்.
ஆமா, அது ஒண்ணு. முக்கியமா பவுமா விக்கெட்டு போயிட்டு இவர் வந்து ஆடி இருந்தா கூட பெனிஃபிஷியலா இருந்திருக்கும். பவுமா நல்லா ஆடுறாரு, பட் அவரால் வந்து ஒரு பெரிய ஃபாஸ்ட் அட்டாக்கிங் அண்ட் அக்ரெசிவ் இன்னிங்ஸ்லாம் ஆடுறதுக்கு நான் ரொம்ப ஆடி பார்த்ததில்லை. ஏதாவது ஒன்று ரெண்டு இன்னிங்ஸ் ஆடி இருக்கலாம். ஸ்டெடியாக ஆடுவார், is a good batsman. But இதே மாதிரி முந்நூற்றி அறுபதை சேஸ் பண்ணச்சே பவுமா இருக்கிறத விட ரிக்கல்டன் இருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே சார், பார்க்கலாம். New Zealand வந்து ஃபைனலுக்குள்ளே காலடி எடுத்து வச்சுட்டாங்க. துபாயில் வந்து இந்தியா கூட கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த செமிஃபைனலில் அவங்க வரத்துக்கு முன்னாடியே துபாயில் ஒரு மேட்சை தோல்வியிலேருந்து தான் வந்தாங்க. பட் அதுலேருந்து கம்பேக் கொடுத்து ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்க. South Africa எல்லாரும் நினச்சி பார்த்தா மாதிரி நாக் அவுட் ஸ்டேஜில் வந்து எலிமினேட் ஆகி வெளில போயிருக்காங்க. அடுத்தடுத்த இன்டர்வியூவில் நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக டீம் காம்பினேஷன் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், நன்றி.